விசுவாசம், அபிஷேகம், மகிமை. Faith, Anointing, Glory. பாகம் ரெண்டு. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதில் பல விதங்கள் இருக்கின்றன. பகுதி பகுதியாய் வாசிப்பார் உண்டு, கமெண்ட்ரிஸ் வைத்து அந்த வசனங்களை வாசிப்பார் உண்டு. ஒரு புதிய முறை, வாசிக்கும் முறையை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். சில வேளைகளில் ஏதாவது ஒரு வசனத்தை எடுத்து அந்த வசனத்தை படித்து அந்த வசனத்தின் அர்த்தத்தை முற்றிலுமாய் ஆவியானவர் துணை கொண்டு அறிந்து கொள்ள முற்படுவது மிகவும் அவசியமாயிருக்கிறது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின் இரண்டாவது பகுதி.
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன் என்பதே.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. There are three things: the kingdom, power, glory. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ராஜ்யம், வல்லமை, மகிமை என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. உம்முடையவைகள் என்று இந்த ஜெபத்தை இயேசு கிறிஸ்து தமது சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பொழுது எந்த அர்த்தத்தில் சொன்னார்? சீஷர்கள் ஒரு நாள் வந்தார்கள். யோவான் ஸ்நானகன் தங்களுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர்கள் ஜெபிக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கும் நீங்கள் ஜெபிக்க கற்றுத்தர வேண்டும் என்று சொன்ன பொழுது இயேசு கிறிஸ்து கற்றுத்தந்த ஜெபத்தினுடைய கடைசி பகுதி, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. இங்கே மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தாவியானவருடைய உதவி கொண்டு தியானிக்கும் பொழுது இதனுடைய அர்த்தம் அதிகமாய் விளங்கும். ராஜ்யம், வல்லமை, மகிமை என்றென்றைக்கும் தேவனுக்கு உடையது என்று சொன்னால், கெட்டகுமாரனுடைய அந்த சரித்திரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், என்னுடையதெல்லாம் உன்னுடையதாய் இருக்கிறது, All that is mine is yours என்று சொல்லி மூத்த குமாரனை பார்த்து அந்த உவமையில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் தேவனுக்கு உடையதாய் இருப்பதினாலும் அதனுடைய மறுதலை அர்த்தம் ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் நம்முடையதாய் இருக்கிறது. காரணம், பிதாவுக்குரியது நமக்குரியதாய் இருக்கிறது. பிதாவுக்குரியது இயேசு கிறிஸ்துவுக்கு உரியதாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு உரியதை பரிசுத்தாவியானவர் எடுத்து நமக்கு சொந்தமாக்குகிறார். ஆகவே what belongs to the Father belongs to the Lord Jesus Christ. What belongs to the Lord Jesus Christ, the Holy Spirit takes.
by meditation and makes it our own. நமக்கு சொந்தமாக மாற்றுகிறார். இங்கே மூன்று காரியத்தை பார்க்கிறோம். ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம், kingdom, king's domain, the region in which a king is reigning. ஒரு ராஜா அரசாளுகிற நிலப்பரப்பு ராஜ்யம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த ராஜ்யத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்திற்குள் எப்படி வருகிறோம்? இன்றைய பிரசங்கத்தின் தலைப்பு விசுவாசம். By faith we enter into the kingdom of God. விசுவாசத்தினாலே இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், சிலுவையில் எனக்காக ரத்தம் சிந்தினார், அவர் தேவகுமாரன், தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார், அவருடைய ரத்தம் என் பாவங்களை கழுவினால் என் பெயர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படும் என்று சொல்லும் பொழுது ராஜ்யம் நமக்கு சொந்தமாயிருக்கிறது. பயப்படாதே சிறுமந்தையே, ராஜ்யத்தை உங்களுக்கு கொடுப்பது பிதாவானவருக்கு மகிழ்ச்சியான காரியமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே how do you get into the kingdom? By faith. யாரெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் விசுவாசத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறார்களோ அவர்கள் வல்லமையை கையாளுவார்கள், செயல்படுத்துவார்கள். அதுதான் அபிஷேகம். வல்லமை என்பது அபிஷேகத்தின் மூலமாக வருகிறது. மூன்றாவது தேவனுடைய மகிமை நமக்கு கொடுக்கப்படுகிறது. மகிமை. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த மூன்று காரியமும் தேவன் நமக்கு ராஜ்யத்தையும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் அவருக்கு உரியதை நமக்கு பகிர்ந்து கொள்ளும் காலமாயிருக்கிறது. சிறப்பாக இது மகிமையின் காலமாயிருக்கிறது. அப்போஸ்தலர் நடபடிகளின் புத்தகத்திலே முதல் மூன்று அதிகாரங்களில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அப்போஸ்தலர் நடபடிகளின் புத்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
அவர் உயிர்த்தெழுந்த பின்பு நாற்பது நாள் இந்த உலகத்திலே இருந்தார், பலருக்கும் தரிசனமானார். அந்த நாற்பது நாளும் அவர் பிரசங்கம் செய்த ஒரே சப்ஜெக்ட் கிங்டம் ஆஃப் காட், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசினார். தேவனுடைய ராஜ்யம் பூலோகத்தில் உருவாவதை குறித்து அவர் பேசினார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் வல்லமையினால் நிரப்பிற்று என்று பார்க்கிறோம். ஆகவே முதலாம் அதிகாரத்தில் ராஜ்யத்தை குறித்து பார்க்கிறோம், இரண்டாம் அதிகாரத்தில் வல்லமையை குறித்து பார்க்கிறோம். ராஜ்யமும் வல்லமையும் சீடர்களுக்கு இருந்த பொழுது அவர்கள் நோயுற்றவர்களை, பிறவி முடவர்களை எழுந்து நடக்கும்படியாக தேவ மகிமையை வெளிப்படுத்தினார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனம்.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது.
இங்கே மூன்றாம் அதிகாரத்தில் மகிமையின் வெளிப்பாட்டை பார்க்கிறோம். முதலாம் அதிகாரத்தில் ராஜ்யம், இரண்டாம் அதிகாரத்தில் பெந்தைக்கோஸ்தே வல்லமை, மூன்றாம் அதிகாரத்தில் மகிமை. நாம் வாழ்கிற இந்த நாட்கள் மகிமையின் நாட்கள். விசுவாசத்தின் செயல்பாடும் வல்லமையின் செயல்பாடும் நம்மை மகிமைக்குள் வழி நடத்துகிறதா இருக்கிறது. All over the world the church is experiencing the glory of the Lord. The glory is the manifest presence of the Lord, perceptible to the five senses. ஐந்து புலன்களினாலே உணரக்கூடிய தேவ மகிமை. மகிமை நாட்களில் அற்புதங்கள் நடைபெறும். கடைசி காலத்தில் இயேசு கிறிஸ்து பிரிந்து செல்வதற்கு முன்பு யோவான் பதினேழாம் அதிகாரத்திலே அதிகாரம் முழுவதிலும் ஒரு ஜெபத்தை செய்தார். That prayer is called high priestly prayer. பரலோகத்தின் மகா பிரதான ஆசாரியராக யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து செய்த ஒரு ஜெபம் முழு வடிவத்திலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜெபத்தில் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் மிக மிக முக்கியமான வசனமாயிருக்கிறது. John's Gospel chapter seventeen verse twenty-two.
நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
மிகவும் ஆழமாய் இருக்கிற ஒரு வசனம். அது என்ன சொல்றாருன்னா, பிதாவாகிய நீர், குமாரனாகிய நான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும், யார் விசுவாசிகளும் நம்மை போல நம்மோடு கூட ஒன்றாயிருக்கும்படி. அவர்கள் ஒன்றாக இருக்கணும்னா அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட் மகிமை. அவர் என்ன சொல்றாரு? நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். பிதா அவருக்கு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும் நாட்களில் கொடுத்த வல்லமையை அப்படியே எடுத்து ஒன் பர்சன்ட் கூட தனக்கு வைத்துக் கொள்ளாமல், தனக்கு தேவையில்லை, நீங்க வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த மகிமையை விசுவாசிகளுக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருக்கிறார்கள். அந்த ஸ்டேட்டஸில் ஈக்குவலாக நம்ம தேவன் வைக்கிறார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நம்மை எழுப்பி உன்னதங்களில் உட்காரச் செய்தார், அவரோடு கூட ஈக்குவலாக உட்காரச் செய்தார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே பிதாவும் கிறிஸ்துவும் ஒன்றாயிருக்கிறார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் அவர் என்ன சொல்கிறார்?
என்னை கண்டவன் பிதாவை கண்டான். பிதாவை எங்களுக்கு காட்ட வேண்டும் என்று அவர்கள் கேட்டபொழுது அவர் சொன்னார், என்னைய பாருங்க, என்னைய பார்த்தீங்கன்னா பிதாவை பார்க்க வேண்டாம், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதில் இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கும் பொழுது ஒரு விசுவாசியை கண்டால் விசுவாசியில் கிறிஸ்துவை அவர்கள் காண வேண்டும். கிறிஸ்துவை உடையவர்கள் கிறிஸ்து அவர்கள், அவர்களே கிறிஸ்து. ஆகவேதான் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்மை காண்கிறவர்கள் நம்மிலே கிறிஸ்துவை காண வேண்டும். நம்முடைய பேச்சிலே கிறிஸ்துவை காண வேண்டும். நாம் காட்டும் அன்பிலே அகாப்பே அன்பை அவர்கள் காண வேண்டும். நாம் செய்யும் காரியங்களிலே கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தது போல அந்த கிரியையை அவர்கள் காண வேண்டும். வானத்தில் பறக்கும் பறவைகளுக்கு அவர் காற்றை என்வாரன்மெண்டாக கொடுத்தார். பறவைகளை சுயாதீனமாய் காற்று அட்மாஸ்பியரில் இருக்குது, சுயாதீனமாக பறங்க, எங்கே வேணாலும் பறக்கலாம், நீங்கள் எந்த மரத்தில் வேணாலும் போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு பறவைகளுக்கு அவர் காற்றை என்வாரன்மெண்ட்டாக கொடுத்தார். தாவரங்களுக்கு மண்ணை என்வாரன்மெண்ட்டாக கொடுத்தார். தாவரங்கள் எல்லாம் மண்ணில் விதைக்கப்படும் பொழுது அந்த விதை முளைத்து தாவரமாக வருகிறது. So the environment given to the plants is the soil. மண்ணை அவர்களுக்கு கொடுத்தார். மீன்கள், கடலிலே வாழக்கூடிய எண்ணிறந்த ஜீவராசிகள், அவைகளுக்கு தண்ணீரை கொடுத்தார். So water is the environment of the fish. When the environment is changed, காற்றை சுற்றுச்சூழலாக கொண்ட ஒரு பறவையை கொண்டு போய் மீன் இருக்கும் தண்ணீரிலே விட்டால் it cannot survive. அதே போல கடலில் இருக்கும் மீனை எடுத்து தாவரங்களுக்கு கொடுக்கப்பட்ட சூழலில் நிலத்தில் போட்டால் மீன் செத்து போயிடும். சரி, இதுக்கெல்லாம் ஒவ்வொருவருக்கும் சுற்றுச்சூழலை கொடுத்தாரே, மனிதனுக்கு என்ன கொடுத்தார்? ஆதாமை மகிமையின் படைப்பாக படைத்தார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, தேவன் படைத்த எந்த மிருகத்திற்கும் அவர் தமது நாசியின் காற்றை ஊதவில்லை. எந்த பறவைக்கும் அவர் நாசியின் காற்றை ஊதவில்லை. மனிதன் மண்ணினால் உருவாக்கப்பட்டான். ஆனால் மனிதன் உண்டாக கடவன் என்று தேவன் சொல்லவில்லை. அதற்கு பதிலாக மனிதனுடைய நாசியிலே அவர் ஊதினார். பரலோகத்தின் தேவனுடைய மகிமையின் காற்று அவனுடைய நாசியில் வந்தது. பூலோகத்தின் மண்ணினால் செய்யப்பட்ட மனிதனுக்கு விண்ணின் காற்றை ஊதினார். இப்போ நான் பேசுகிறேன்னு சொன்னால் காற்று என்னுடைய வயிற்றிலிருந்து தொண்டையிலிருந்து குரலாய் வெளிவருகிறது. ஆகவே தேவன் தனது காற்றை ஊதினதினாலே அவர் சாயலில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ளே ஓடுகிறது தேவனுடைய காற்று. ஆகவே தேவன் சொல்லுவதற்கும் விசுவாசத்தோடு நம்ம சொல்றதுக்கும் வித்தியாசம் கிடையாது. காரணம், பிதா தேவ கிறிஸ்துவுக்கு கொடுத்த மகிமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இது என்னுடைய ஓன் இன்டர்பிரிட்டேஷன் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். Whether you take it or not, or you you are free to reject it. அது என்னன்னு சொன்னால், ஆதாமினுடைய நாசியில் காற்றை ஊதின சமயத்திலே அவன் ஜீவாத்மா ஆனான். ஜீவாத்மா ஆனவன் விலக்கப்பட்ட கனியை புசித்த உடனே அவனிடத்திலிருந்து அந்த சுவாசத்தை அவர் எடுத்திருப்பார். ஸோ அவனுக்கு அந்த தெய்வீக தன்மை போய்விட்டது. நேச்சுரல் மேனாக இயற்கையின் உலகத்திலே இருந்தான். இப்போ சொன்னேன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு என்வாயரன்மெண்ட் கொடுத்தார். மனிதனுக்கு என்ன என்வாயரன்மெண்ட் கொடுத்தாரு? மனிதனை தேவன் ஏதேன் தோட்டத்து மண்ணிலிருந்து உருவாக்கவில்லை. மனிதனை உருவாக்கி அதற்கு பின்புதான் ஏதேன் தோட்டத்துக்கு அவனை கொண்டு வந்து வைக்கிறார். ஏதேன் தோட்டம் இரண்டாவது தடவையாக உருவாக்கப்பட்டது. அதாவது first Adam was created outside Eden, then God created Eden and brought him. Eden, Garden of Eden. Genesis chapter two verse eight.
தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார்.
உண்டாக்கி உருவான மனிதனை அங்கே வைத்தார். கார்டன் ஆஃப் ஈடன். அதற்கு விளக்கம் சொல்ல விரும்புகிறேன். What is the difference between garden and a park? Garden வந்து நம்ம சொந்த garden, a fenced place, enclosed territory, வேலி கட்டப்பட்ட இடம். பார்க் அப்படி கிடையாது, பல வாசல் இருக்கும், மிருகங்கள் கூட உள்ளே போகலாம், மனிதன் மனம் போல போயிட்டுக்கலாம். ஆனால் தேவன் அப்படிப்பட்ட ஒரு நிலையை வைக்கவில்லை. Fenced. The word Eden in Hebrew means delight, மகிழ்ச்சி. வேலி கட்டிய பேரானந்தத்துக்குள் கொண்டு வந்து அவனை வைத்தார். வச்சுட்டு ஒன்று சொன்னார், வேலி கட்டப்பட்ட வேலி மகிமை நிறைந்த இடத்துக்குள்ளே உன்னை கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். இந்த டிலைட்டை நீ வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், பேரின்பத்தை காத்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு நிபந்தனை, அந்த தோட்டத்தில் மரத்தின் கனியை, நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ புசிக்க கூடாது என்று சொல்லியிருந்தார். தேவனுக்கு கீழ்ப்படியாதனால இதுவரைக்கும் ஆதாமுக்கு கீழ்ப்படிந்த மிருகங்கள் எல்லாம் கீழ்ப்படியாமல் போயிடுச்சு. ஆனால் இயேசு கிறிஸ்துவிலே எல்லாம் திரும்ப கொடுக்கப்பட்டது. மனிதன் இழந்த மூன்று காரியம்: ராஜ்யம், வல்லமை, மகிமை. ஆரம்ப காலத்தில் களிமண்ணில் செய்யப்பட்ட மனிதனில் தேவ காற்று ஊதப்பட்டது. அப்பொழுது மனிதன் ஜீவாத்மானா. ஏன் தேவன் காற்றை ஊதுனார்னா, நம்முடைய மூச்சு காத்துல தேவனுடைய அன்றைக்கு ஊதுன ஆதாமுக்கு ஊதுன அந்த பவர் இருக்குது. இயேசுவின் இணையற்ற நாமத்தில் நோயை அதட்டுகிறேன்னு சொன்னா அது எந்த காத்துனால உண்டாகுது? தேவன் நாசியில் ஆதாமுக்கு ஊதுன காத்தினுடைய ஜெனரேஷனில் வர்றதுனால அவர் காற்றை கொடுத்தார். ஒளி உண்டாக கடவுள்னா ஒளி உண்டாயிருக்கும். அது மாதிரி மனிதன் உண்டாக கடவுள்னா மனிதன் உண்டாயிருப்பான், வல்லமை இருக்காது. ஆனால் அவர் காற்றை ஊதிட்டார். நான் இந்த காற்றை ரா மெட்டீரியல் அவனுக்கு கொடுக்குறேன். You use this wind to speak anything, it will happen. நீ என்ன சொன்னாலும் அது நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் வார்த்தைகளுக்கு வல்லமை வந்ததற்கு காரணம், ஒரு விசுவாசியின் வார்த்தைகளுக்கு இயற்கை கீழ்ப்படுவதற்கு காரணம், ஒரு விசுவாசியின் வார்த்தைகளுக்கு நோய்கள் கீழ்ப்படிவதற்கு காரணம், அவனுடைய நாசியிலே ஜீவ காற்று ஓடுகிறது. மூன்று காரியங்கள், அதாவது விசுவாசம், அபிஷேகம், மகிமை. இந்த மூணுக்கும் ஆசரிப்பு கூடாரத்திலே உள்ள மூன்று இடங்களை சொல்லி கொஞ்சம் விளக்க விரும்புகிறேன். ஆசரிப்பு கூடாரத்தில் அவுட்டர் கோர்ட், வெளிப்பிரகாரம், அது ஒன்று. அதில் எல்லாம் யார் வேணாலும் வரலாம். வெளிப்பிரகாரத்தில் வெளிப்பிரகாரத்தில் அவங்க அப்பம் சாப்பிட்றது எந்த லைட்டில் சாப்பிடுவாங்க? சூரிய லைட்டில் சாப்பிடுவாங்க. வெளிப்பிரகாரத்தில் இயற்கையின் சூரியன் அவர்களுக்கு ஒளியாக இருந்தது. சரி, அது அவுட்டர் கோர்ட். ரெண்டாவது, அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்கு ஆசாரியன் போவான். Holy place where there is no sunlight, there is the menorah, பொன் குத்து விளக்கு இருந்தது. ஆகவே அங்கே போன போது பொன் குத்து விளக்கின் ஒளியிலே அவர்கள் அந்த சமூகத்து அப்பத்தை சாப்பிட்டார்கள். சூரிய வெளிச்சத்திலே அவுட்டர் கோர்ட்டில் சாப்பிட்டவங்க. ஆசாரியன் ம பரிசுத்த ஸ்தலத்திற்கு வரும்பொழுது அவன் அந்த மினோரா, பரிசுத்த ஆவியை குறிக்கும் அந்த பொன் குத்து விளக்கின் விளக்கிலே, அந்த வெளிச்சத்திலே அந்த அப்பத்தை அவன் புசித்தான். அதுக்கப்புறம் ஹோலி ஆஃப் ஹோலிஸ் போயிட்டா அங்கே குத்து விளக்கு கூட கிடையாது. என்ன இருக்குது? The Shekinah glory of God, ஏற்கனவே பிரகாசமான பரலோகத்தின் மகிமை. ஆகவே outer court explains about the life of faith. Holy place represents the how the life of anointing. Holy of holies represents the glory, மகிமையை குறிக்கிறதாக இருக்கிறது. ஆகவே கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் விசுவாசத்திலிருந்து அபிஷேகத்திற்கு கடந்து வந்து, அபிஷேகத்திலிருந்து மகிமைக்கு கடந்து வந்து நாம் செயலாற்ற வேண்டும். ஆதாம் இழந்து போன அந்த டிலைட்டை, ரட்சிப்பின் சந்தோஷத்தை கிறிஸ்து சிலுவையில் நமக்கு சம்பாதித்து தந்தார். ஆடமிக் ரேஸ், ஆதாமின் அந்த சந்ததி தேவன் நாசி காற்றை ஊதின பொழுது உண்டாயிற்று.
ஆனால் கடைசி ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்.
எப்படி களிமண் மனிதன் மேல் தேவன் தமது நாசி காற்றை ஊதி அவன் ஜீவாத்மா ஆனானோ, that was Adamic race was created by God blowing upon his nostrils. ஆனால் யோவான் இருபது இருபத்தி ரெண்டில் அவன் இழந்து போயிட்டான். ஆடமிக் ரேஸ் பாவத்தில் இழந்து போயிடுச்சு. அதை கர்த்தர் ரெஸ்டோர் பண்ணுறாரு. சீஷர்கள் மேல் அவர் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். From that point, Adamic race has come to an end. Another Emmanuel race is born. ஆதாமின் சந்ததியை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அவன் இழந்த அந்த எல்லைக்கோட்டை, அந்த வேலியை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வேலியைப் போல வாதை நம் கூடாரத்தை அணுகாதபடி நம்மை காக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வேலியை அமைத்து ரட்சிப்பின் சந்தோஷத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆதாம் ஏவாள் இழந்து போன அந்த டிலைட்டை, அதைவிட பெரிய அதிகமான டிலைட்டை நமக்கு கொடுத்தார். அதனால the joy of the Lord is our strength. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நம்முடைய பெலன். நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலே,
அந்தப்படியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்துமாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார்.
பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். நம்ம உயிர்ப்பிக்கப்பட்டோம். நம்ம போய் காஸ்பலை சொல்லும் பொழுது ஆவி செத்து கிடக்கிற, நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற ஒரு மனிதன் உயிர்ப்பிக்கப்படுகிறான், உயிர்ப்பிக்கிற ஆவியாயிருக்கிறார். There are three kinds of sermons. Number one is informative sermon. வேதத்தில் உள்ள சத்தியங்களை அதனுடைய விளக்கங்களை இன்ஃபர்மேஷனாக கொடுக்கிற சர்மன். அந்த சர்மன் வந்து மனிதனை மாற்றாது. இன்டலெக்சுவல் சர்மன் அது மனிதனை மாற்றாது. அது என்ன செய்யும்? கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் பேசினாரியா, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி. Second kind of sermon is prophetic sermon. அந்த பிரசங்கத்தில் தீர்க்க தரிசனங்கள் இருக்கக்கூடிய சர்மன். மூன்றாவது ரெவலேட்டரி சர்மன், வெளிப்பாடுகள் நிறைந்த பிரசங்கம். தேவன் வெளிப்படுத்துகின்ற தேவன். பிதாவும் கிறிஸ்துவும் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசியும் அவன் ஒரு மினி கிரைஸ்டாக இருக்கிறான், தன்னுடைய வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணுறது. ஆகவே நம்முடைய வார்த்தைகளிலே அவ்வளவு வல்லமை இருக்கிறது. We can release the glory of the Lord. தேவ மகிமை நம்முடைய வார்த்தையிலிருந்து வெளிப்படுகிறது. நம்ம சொல்கிறதே இல்லை. வானத்தை பார்த்து நீங்கள் எதெல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். மேகங்களையும் மழையையும் இயற்கையும் கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை தேவன் உங்களிலே கொடுத்திருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று காலகட்டங்கள். யோவான் ஸ்நானகனுடைய காலம், அதுக்கப்புறம் அப்போஸ்தலனாகிய பவுலின் காலம், நமது காலம். இந்த மூன்று காலத்தை பற்றியும் மூன்று விதமான வசனங்கள் சொல்ல விரும்புகிறேன். The time of John the Baptist is the time of faith. அது விசுவாசத்தின் காலம். His doctrine was correct. அழகாக பிரசங்கம் பண்ணான் யோவான் ஸ்நானகன். யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னோடியாக வந்தவன். கரெக்டாக பிரசங்கம் பண்ணான். அது வந்து by faith. There was no anointing, there was no miracle. யோவான் ஸ்நானகரை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறது? John's Gospel chapter ten verse forty one.
அநேகர் அவரிடத்தில் வந்து, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆகிலும் இவரை குறித்து யோவான் சொன்னதெல்லாம் மெய்யாயிருக்கிறது என்றார்கள்.
யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை. For performing miracles you require anointing. He was having faith. அவன் சொன்னதெல்லாம் உண்மை. அப்போ என்ன அர்த்தம்? அவன் அற்புதம் எதுவும் செய்யலை. His doctrine was very sound. His information was credible and acceptable and okay. Nothing was wrong. கரெக்டாக பிரசங்கம் பண்ணான். இயேசு கிறிஸ்துவை பற்றிய எல்லா இன்ஃபர்மேஷனும் அவன் கொடுத்தான், அவர் அறிமுகப்படுத்தினான். அது யோவான் ஸ்நானகனுடைய காலம். The time of Apostle Paul, First Corinthians chapter two verse five.
என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனமுள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாயிருந்தது.
Confirmed by signs and wonders. அது ஒரு காலம். Oral Roberts, Kenneth Hagin, A A Allen, Branham, இவர்களுடைய காலத்தை பார்க்கும் பொழுது அது it was like the days of Apostle Paul, பவுலின் நாட்களைப் போல் இருந்தது. நம்ம வாழ்கிற காலத்தில் அது எப்படின்னு சொன்னால் மகிமையின் நாட்கள். அதற்கு வசனம் மத்தேயு பதினொன்று பன்னெண்டு.
யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள்.
பலவந்தம் அப்படிங்கிறது அந்த வார்த்தை அந்த வார்த்தை சொன்னால் அது என்னன்னே தெரில. ஏன்னா பலவந்தம்னு இப்போ நம்ம சொல்கிறது கிடையாது. The violent take it by force. நம்ம தேவனுடைய ராஜ்யம் சும்மா பேச்சில் வராது. அதை வந்து நம்ம போய் அதை அபகரித்து கொள்ள வேண்டும். பிசாசின் டெரிட்டரியை அபகரித்து கொள்ள வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விசுவாசத்தினாலும் அபிஷேகத்தினாலும் பிசாசு நம்மை தாக்காமல் பார்த்து கொள்ளலாம். Defensive battle.
ஆனால் நம்ம வாழ்கிற காலம் it's not a defensive battle. நம்ம தாக்க வந்தால் தாக்காதபடி பார்த்துக்கொள்கிறது அப்படி இல்லை. இப்போ எந்த காலம்னா நம்ம போய் பிசாசை அவன் பேட்டையில் போய் அவன் எல்லைக்குள்ளே போய் தாக்குற காலம். அதுதான் மகிமையின் காலம். இப்போ பிசாசை சுழட்டி அடிக்கிற காலம், கட்டம் கட்டி தரிகட்டு ஓடச் செய்யும் ஒரு காலத்துக்குள்ளே வந்திருக்கோம். லூக்கா பதினாறு பதினாறுல வேறு விதமாய் சொல்லப்படுகிறது.
நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள்.
யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள். There is a sort of spiritual violence. ஆவிக்குரிய அந்த பலவந்தம் என்னன்னு சொன்னால் நம்முடைய வார்த்தையில் இருக்குது. அது வந்து குண்டு பயன்படுத்துகிறதோ ஆயுதங்கள் பயன்படுத்துகிறதோ இந்த பலவந்தம் கிடையாது. இது மகிமையினால் உண்டாகிற பலவந்தம். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, தொலைக்காட்சி பெட்டியிலும் இன்டர்நெட் ஸ்கிரீன் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்காக நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் பலவீனமாய் உள்ளவர்கள், நோயினால் அவதிப்படுபவர்கள், இடுப்பிலே வலி உள்ளவர்கள், ஆர்த்ரைட்டிஸ் உள்ளவர்கள், பிபி, சுகர், காது கேட்காத தன்மை, ஷோல்டர் பெயின், பேக் பெயின் உள்ளவர்கள், அவர்களுடைய நோயெல்லாம் ஐ டிஸ்லாட்ஜ், அதெல்லாம் எடுத்து ஆண்டவருடைய காலில் உள்ள காயங்களில் இறக்குகிறேன். Wholesale we clean all the sickness of the people right now in Jesus name. All the spirit of infirmity leave the congregation. செய்ய முடியாத காரியங்களை செய்து பாருங்கள். அசைக்க முடியாத உடல் உறுப்புகளை அசைத்து பாருங்கள். படுக்கையில் படுத்திருக்கிற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, எழுந்து நடங்கள். தேவ மகிமை உங்களில் உதிக்கிறது. காரிருள் உலகத்தையும் பெரிய இருள் மக்களையும் மூடிக்கொள்ளும் கடைசி காலத்திலே மகிமையை தேவன் உங்கள் மேல் உதிக்கச் செய்வார். தேவ மகிமை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை நோக்கி வருகிறது. Receive the glory of the Lord. Receive the anointing in Jesus name. Every demon spirit, I come against you in Jesus name. The glory nullifies your power, strips you of all your power in Jesus name. Amen.